ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஐயனார் துணை சீரியல் இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோவை தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். சேரனுக்கு தம்பிங்களை தவிர மிகப்பெரிய ஒரு சந்தோஷம் அப்படின்னு எதுவுமே தனியாக கிடையவே கிடையாது. அவரோட வாழ்க்கையில் அவங்க தம்பிங்களை தாண்டி தான் எல்லாமே. அப்படிப்பட்ட ஒருத்தரை ஒரு பொண்ணு கல்யாணம் பண்ணிக்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த குடும்பத்தை தன்னோட குடும்பமாக ஏற்றுக்கணும். அவங்க எல்லாரையும் சேரன் எப்படி யோசிக்கிறாரோ அதே மாதிரி அந்த பொண்ணும் யோசிக்கணும். அது மாதிரியான ஒரு பொண்ணு தான் சேரனுக்கு மனைவியாக வரணும். அது மாதிரியான ஒரு பொண்ணை தேடி கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறது அவ்வளோ ஈஸியான விஷயம் கிடையாது. சேரனுக்கு அவங்க தம்பிங்களை தாண்டி எதுவுமே முக்கியம் இல்லை அப்படிங்கிற மாதிரி சேரனை தாண்டி எதுவுமே முக்கியம் கிடையாது அப்படிங்கிற ஒரு பொண்ணு தான் சேரனுக்கு அமையணும். சந்தாவே அவங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சா ஒருவேளை இவங்க நினைக்கிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் கிரியேட் ஆகலாம். ஆனால் சந்தாவை பற்றி இவங்க யாருமே இன்னும் யோசிக்காமல் இருக்காங்க. அதே நேரம் நம்ம சேரன் வேற தரகர்கிட்ட எனக்கு எந்த மாதிரி பொண்ணாக இருந்தாலும் பரவாயில்லை அப்படின்னு சொல்லிட்டாரு. அவர் வேற டிவோர்ஸ் ஆன பொண்ணு, 2 வயசு அதிகமான பொண்ணு அப்படி இப்படின்னு எதேதோ சொல்லிட்டு போயிருக்காரு. ஆனால் சேரன் இந்த விஷயத்தை வீட்டில் எப்படி சொல்கிறது அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காரு. கண்டிப்பாக தம்பிங்களா இருக்கட்டும், நிலாவாக இருக்கட்டும், ஏன் அப்பா கூட இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்க மாட்டாங்க. அந்த மாதிரி ஒரு பொண்ணை நான் கல்யாணம் பண்ணுறதுக்கு இவங்க சம்மதிக்க மாட்டாங்க அப்படின்லாம் சொல்லிட்டு ரொம்பவே டென்ஷனாக இருக்காரு. அதனால தரகரை மறுபடியும் சைட்டுக்கு வர வச்சு பேசுகிறாங்க. அண்ணே, நான் அன்னைக்கு சொன்னல எனக்கு எந்த மாதிரி பொண்ணாக இருந்தாலும் ஓகே, அதுவும் அந்த பர்டிகுலராக டிவோர்ஸ் ஆன பொண்ணு எனக்கு ஓகேன்னு சொன்னேன்ல அப்படின்றாரு. ஆமாம் சொன்னீங்க, ஆனால் இப்போ மனசை மாற்றிக்கிட்டீங்களா? நல்ல முடிவு. உண்மையிலேயே அந்த பொண்ணு உங்களுக்கு செட் ஆகாது. நீங்கள் நல்லா அழகாக இருக்கீங்க, வயசும் இருக்குது, கை நிறைய சம்பாதிக்கிறீங்க, உங்களுக்கான சூட் ஆகுற மாதிரி ஒரு பொண்ணை கூட்டிகிட்டு வந்து நான் காமிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. சேச்சே அது இல்லைண்ணே, நான் அதெல்லாம் சொல்ல வரல, அந்த பொண்ணு எனக்கு ஓகே தான். ஆனால் அந்த பொண்ணுக்கு ஏற்கனவே கல்யாணமாகி டிவோர்ஸ் ஆயிருக்கு அப்படிங்கிற விஷயம், அந்த பொண்ணு என்னை விட மூத்த பொண்ணு அப்படிங்கிறது, இதெல்லாம் எதுவுமே எங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு தெரிய வேண்டாம் அப்படின்னு. உங்கள் குடும்பம்னா யாருக்கு? உங்கள் தம்பிங்களுக்கும் உங்கள் தம்பி மனைவிக்கும் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. இல்லை எங்கள் அப்பாவுக்கு கூட தெரியக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. உங்கள் அப்பா இதெல்லாம் கேட்டால் கூட பரவாயில்ல, அவனுக்கு இது தேவைதான்னு சொல்லுவாருப்பா அப்படின்றாரு. இல்லை அவருமே கஷ்டப்படுவார், ஏன் இவன் இந்த மாதிரி முடிவெடுத்தான் அப்படின்னு கோவப்படுவார். இன்னொரு விஷயம் சொல்கிறேன், நீங்கள் இதை சொன்னீங்கன்னா எங்கள் அப்பா உங்ககிட்ட சண்டைக்கு வந்துருவாரு அப்படின்னு சொல்கிறாங்க. என்னப்பா இப்படி என்ன மாட்டி விட பார்க்குற? ஒருவேளை அவங்க நீ சொல்கிறத பார்த்தா அவங்க எல்லாரும் என்கிட்ட கோவப்பட்டு சண்டை போடுவாங்க போல இருக்கு. கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறமாச்சும் அவங்களுக்கு உண்மை தெரியும், அப்போ நான் என்னப்பா பண்ணுறது அப்படின்னு பயப்படுறாரு. அண்ணே அதெல்லாம் ஒன்றும் ஆகாது, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, எதை நான் சாகிறதையா அப்படின்னு கேட்குறாரு. அண்ணே அப்படிலாம் எதுவும் ஆகாதுண்ணே, நான் பார்த்துக்கிறேன்னு சொல்கிறேன்ல அப்படின்றாங்க. என்னவோ சேரா, உனக்கு நல்ல பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு தான் எனக்கு ஆசை, நீ இவ்வளோ அவசரப்படுற அப்படின்ட்டு. இல்லைண்ணே, என்னோட கல்யாணத்தினால தான் தம்பிங்களோட வாழ்க்கை தடைப்பட்டுக்கிட்டே போயிட்டுருக்கு. அவங்களுக்கு நடக்கிற நல்லதாவது நடக்கணும்ல. என்னோட ராசியோ என்னமோ, என்னதான் ஆயிரம் சமாதானம் இருந்தாலும் யாரோ ஒருத்தவங்க உன்னோட ராசினால தான் இந்த குடும்பத்தில் இவ்வளோ பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லும்போது அதை ஏற்றுக்கிற மாதிரியான ஒரு மனநிலைமையில தான் நான் இருக்கேன். என்னால் என் தம்பிங்களோட சந்தோஷம் கெட்டு போயிடக்கூடாது, அதனால தான் இவ்வளோ தூரம் உங்ககிட்ட நான் பேசிகிட்டு இருக்கேன். ஆனால் நான் இந்த மாதிரி ஒரு முடிவில் இருக்கேன்னு அவங்களுக்கு தெரிஞ்சதுன்னா கண்டிப்பாக அவங்க எல்லாருமே என்கிட்ட சத்தம் போடுவாங்க, கோவப்படுவாங்க, இந்த கல்யாணத்தையும் நிறுத்திடுவாங்கன்னு அப்படின்னு சொல்கிறாங்க. நிறுத்தட்டுமேப்பா, நானே சொல்கிறேன், அந்த பொண்ணு உனக்கு மேட்ச் இல்லை அப்படின்றாங்க.
இல்லைண்ணே அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இன்னாருக்கு இன்னார்னு கடவுள் எழுதி வச்சிருக்கிறாரு, ஒருவேளை அந்த பொண்ணு தான் எனக்கு அப்படின்னு இருந்தா அதை யாரால மாற்ற முடியும், நீங்கள் அரேஞ்ச் பண்ணுங்கண்ணே அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இதை யாரு கேட்டாலும் சொல்லக்கூடாது, அது மட்டும் நீங்கள் எனக்காக பண்ணுங்க. நான் எங்கள் தம்பிங்க கிட்டேயோ வீட்லேயோ பேசுகிற சுச்சுவேஷன் வந்து பேசிட்டேன் அப்படின்னா அப்போ வேணா இதை பற்றி பேசிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி தம்பி ஏதோ சொல்கிறீங்க, ஆனால் கண்டிப்பாக என்ன சிக்கலில் மாட்டி விடுறீங்க அப்படிங்கிறது மட்டும் நல்லா தெரியுது. உங்கள் தம்பிங்க 3 பேருமே உன்ன மாதிரி கிடையாதுப்பா, ரொம்ப ரொம்ப மோசமானவங்க, கண்டிப்பாக கை நீட்டுவாங்க. அதுவும் ரெண்டாவது தம்பி இருக்கானே பாண்டி, அவன்லாம் வண்டியை விட்டு என்னை கொன்னுருவான் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை அதெல்லாம் ஒன்றும் பண்ண மாட்டாங்கன்னு நான் தான் உங்களுக்கு வாக்கு கொடுக்குறேன்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. எல்லாமே ஒரு காம்ப்ளிகேஷனை உருவாக்குது அப்படிங்கிறது தான். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம பல்லவனை ஒரு பொண்ணு பஸ் ஸ்டாண்டில் பார்த்துட்டே இருந்தாங்க. இந்த விஷயத்தை பற்றி வீட்லேயும் ஏற்கனவே எல்லாரும் டிஸ்கஸ் பண்ணிட்டு தான் இருந்தாங்க அப்படிங்கிறது. இப்போ நிலாவும் பல்லவனும் அதே மாதிரி பஸ் ஸ்டாண்டில் பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ அந்த பொண்ணு வந்துட்டு மறுபடியும் பல்லவனவே பார்த்துட்டு இருக்காங்க. எதர்ச்சியாக வந்து பாண்டியன் அந்த பக்கமாக வந்துட்டு என்னங்க இன்னும் பஸ் வரலையா அப்படின்னு கேட்குறாங்க. இன்னும் வரல அப்படின்னு சொல்லிட்டு இவங்க 3 பேரும் பேசிட்டு இருக்கிறத பார்த்துட்டு பல்லவனை விட்டுட்டு பாண்டியனை பார்க்க ஆரம்பிச்சிடுறாங்க அந்த பொண்ணு. பாண்டியனுக்கு ஒரு மாதிரியா இருக்கு. டேய் எனக்கு ஒரு மாதிரியா இருக்குடா, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்றாங்க. அண்ணன் என்ன இருங்கண்ணே, ஆக்சுவலாக என்ன ஒரு பொண்ணு பார்த்துட்டே இருக்கு வச்ச கண்ணு எடுக்காம அப்படின்னு சொன்னேன்ல, அது அந்த பொண்ணு தான் அப்படின்ட்டு. ஆனால் எனக்கு என்னமோ வேற மாதிரி தெரியுதுடா, நான் வரேன்டா அப்படின்ட்டு கிளம்ப பார்க்குறாரு. என்னாச்சுடா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோர்ஸ் பண்ணி நிற்க வைக்கிறாங்க. இல்லடா நான் நிற்க மாட்டேன், எனக்கு இது மட்டும் வானதிக்கு தெரிஞ்சது அவ்வளவுதான் அப்படின்ட்டு தெரிச்சு ஓடிடுறாரு. இப்போ நிலா வந்து பயங்கரமா சிரிக்கிறாங்க. ஆனா பல்லவன் டல்லாயிடுறாரு. என்னடா ஆச்சு பல்லவா அப்படின்ட்டு நிலா கேட்குறாங்க. இல்லை எனக்கு என்னமோ இந்த பொண்ணு என்னதான் பார்த்துட்டு இருக்குது அப்படின்னு இத்தனை நாள் நினைச்சிட்டு இருந்தால பாண்டியன் என்னென்ன பாக்குது அப்படின்றாங்க. சரி ஓகே பாண்டியனை திரும்பவும் வர சொல்லு அப்படின்றாங்க. சரி ஓகே அப்படின்ட்டு நம்ம பல்லவனும் பாண்டிக்கு ஃபோன் பண்ணி அண்ணே பஸ் வரல, என்னை காலேஜில் ட்ராப் பண்ணிடுறியா அப்படின்னு கேட்குறாங்க. சரிடா ஓகே அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாம் அவங்க எப்படி போவாங்க அப்படின்றாங்க. அண்ணி லீவ் போட்டுடலான்னு இருக்காங்க போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை அவங்களோட ஃப்ரெண்ட் யாரோ வராங்களா பிக்கப் பண்ணிக்குவாங்களாமா அப்படின்னு போய் சொல்கிறாங்க. சரி ஓகே அப்படின்ட்டு அவருமே வராரு. அவர் வந்த உடனே திரும்பவும் அந்த பொண்ணு பாண்டியனவே பார்த்துட்டு இருக்கு. நிலா அதை நோட் பண்ணுறாங்க. டே ஆமாடா அப்படின்னு சொல்லிட்டு, அண்ணே நீ போன அப்படின்றாங்க. எதுக்குடா இங்கே வர சொன்ன, காலேஜில் ட்ராப் பண்ணுறேன் வா அப்படின்னு கூப்பிடுறாங்க. இல்லைண்ணே அது வந்து அப்படின்னு சொல்லிட்டு சமாளிக்கிறாரு பல்லவன். ஏன்னா எதுக்காக வர வச்சாங்க அப்படின்னு அவங்களுக்கு தெரியும் இல்லையா, அதனால. இப்போ பாண்டி வந்து என்னடா யோசிச்சுட்டு இருக்க வா அப்படின்னு. ஆமாம் உங்கள் ஃப்ரெண்ட் யாரோ வந்து பிக்கப் பண்ணுவாங்கன்னு சொன்னீங்க, வந்துருவாங்களா இல்லை நான் உங்களை ட்ராப் பண்ணவா அப்படின்னு பாண்டி கேட்குறாரு. இல்லை பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு, நான் வேணா சோழனை வர சொல்லவா அப்படின்னு கேட்குறாங்க. சரி ஓகே நான் சோழனை வர வச்சு போய்க்கிறேன், நீங்கள் பல்லவனை ட்ராப் பண்ணிடுங்க அப்படின்றாங்க. அண்ணே என்ன வேண்டாம் அந்த பொண்ணை ட்ராப் பண்ணுறீங்களா அப்படின்னு கேட்குறாரு பல்லவன். ஆளை விடுடா, நீ வேணும்னே தான் என்ன வர சொல்லியிருக்கேன் அப்படின்னு பல்லவன் தெரிச்சு ஓடிடுறாரு. இப்போ அந்த பொண்ணு திரும்பவும் பாண்டி போன திசையிலேயே பார்த்துட்டு திரும்பவும் பல்லவனை பார்க்க ஆரம்பிச்சிடுறாங்க. பல்லவனுக்கு ரொம்ப குழப்பமா இருக்கு. இப்போ அவங்க பாட்டுக்கு கிளம்பி பஸ் வந்ததும் ஏறி போயிடுறாங்க. அந்த பொண்ணு யாரை பார்க்குறாங்க அப்படிங்கிறது பல்லவனுக்கு ஏற்கனவே ரொம்ப கன்ஃபியூஷன் ஆயிடுச்சு அப்படிங்கிறது தான். ஸோ இப்போ அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா திரும்பவும் அதே பஸ் ஸ்டாண்டில் நம்ம சோழனை அந்த பொண்ணு பார்க்குறாங்க. அவங்க பார்த்துட்டு இருக்கிறத பார்த்துட்டு பல்லவன் என்ன நேற்று வந்து என்ன பார்க்குறான்னு நினச்சிட்டு இருந்தேன், அப்புறம் பாண்டியண்ணனை பார்த்தா இப்போ சோழனனை பார்க்குறாளே, என்னதான் நினச்சிட்டு இருக்கா, இவளோட மைண்ட் செட் என்னவா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணே நீ கிளம்பு அப்படின்னு சோழனை துரத்துறாங்க. சோழனுக்கு அப்போ தெரியல அந்த பொண்ணு தன்னை தான் பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு, பல்லவனை தான் பார்க்குறாங்கன்னு அவர் நினச்சிட்டு இருக்காரு. அப்போது நிலாவை வந்து சிக்னல் கொடுக்குறாரு பல்லவன். அண்ணி நீங்கள் எப்படியாவது அண்ணன் கூட கிளம்பி ஆஃபீஸ்க்கு போயிடுங்க ப்ளீஸ், நான் அந்த பொண்ணுக்கிட்ட பேசுகிறேன் அப்படின்றாங்க. சரிடா ஓகே உனக்காக தான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு பஸ் வர லேட் ஆகும் போல இருக்கு, நீங்கள் வேணா என்ன ஆஃபீஸில் ட்ராப் பண்ணுறீங்களா அப்படின்னு நிலா கேட்குறாங்க. இல்லைங்க பஸ் வந்துருச்சு இங்கே பாருங்க அப்படின்றாங்க. ஓ பஸ் வந்துருச்சா அப்படின்னு சொல்லிட்டு, பரவாயில்லைங்க எனக்கு வண்டியில் போகணும் போல இருக்கு, நீங்கள் கூட்டிகிட்டு போய் ட்ராப் பண்ணுறீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. சரி ஓகே ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போகிறாங்க. பல்லவா நீ பஸ்ஸில் போலியா அப்படின்றாங்க. இல்லை என்னோட ஃப்ரெண்ட்ஸ்லாம் வராங்க, நான் வேறு பஸ்ஸில் தான் போக போகிறேன் அப்படின்னும் கிளம்ப சொல்லிடுறாங்க. வாடா இதிலே போகலாம் அப்படின்ட்டு. இல்லைங்க இதில் 3 பேர்லாம் போக முடியாது, பல்லவா நீ பஸ்லையோ இவன் ஃப்ரெண்ட்ஸ் கூடயோ வந்துடுறா அப்படின்ட்டு நிலா வந்து சோழன் கூட போயிடுறாங்க. இப்போது பல்லவன் வந்து அந்த பொண்ணுக்கிட்ட பேசுறதுக்காக கிட்ட போய் பேசும்போது அந்த பொண்ணு ஒரு மாதிரி வெக்கப்படுறாங்க. நான் உங்ககிட்ட ஒன்று கேட்கணும் அப்படின்றாங்க. சொல்லுங்க அப்படின்ட்டு அந்த பொண்ணு ரொம்ப ஸ்வீட்டாக பேசுகிறாங்க. அப்போது பல்லவன் கேட்குறாரு, இல்லை நேற்று என்னையே பார்த்துட்டு இருந்தீங்க, நான் நல்லாவே பார்த்தேன் உங்களை, அப்புறம் எங்கள் அண்ணன் வந்தார் அவரவே பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்ட்டு. ஓ அது உங்கள் அண்ணனா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் இன்னைக்கு எங்கள் இன்னொரு அண்ணனை பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஓ இன்னைக்கு உங்க கூட இருந்தது இன்னொரு அண்ணனா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை நான் தெரியாம தான் கேட்குறேன், ஏன் 3 பேரையும் மாற்றி மாற்றி பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லை ஆக்சுவலாக நீங்கள் 3 பேருமே ரொம்ப ஸ்மார்ட்டாக இருக்கீங்க, ஆக்சுவலாக நான் பார்த்துட்டு இருந்தது உங்களை கிடையாது, நீங்கள் கொஞ்சம் ஸ்மார்ட்டாக இருக்கீங்க அப்படின்னு நினச்சேன். அதுக்கப்புறம் நேற்று உங்கள் கூட நின்றுட்டு இருந்தார்ல, உங்களை விட அவர் ஸ்மார்ட்டாக தெரிஞ்சார், இப்போது இன்னைக்கு உங்கள் கூட நின்றுட்டு இருந்தாரே அவர் உங்கள் எல்லாரை விட ரொம்ப ஸ்மார்ட்டாக இருந்தார் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது நீங்கள் அப்படின்னு கேட்கும்போது, ஆமாம் நான் சைட் அடித்தேன் அப்படின்னு ஓப்பனாக சொல்லிடுறாங்க. என்னங்க சொல்கிறீங்க, வச்ச கண் எடுக்காமல் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னு நம்ம பல்லவன் கேட்குறாரு. சரி ஓகே ஆட்டோ வந்துருச்சு அப்படின்னு கிளம்பி போயிடுறாங்க. ரொம்ப குழப்பமாயிடுது பல்லவனுக்கு, கடுப்பாகவும் இருக்குது. இதை பற்றி யாருக்கிட்டையும் டிஸ்கஸ் கூட பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ஷேமாக ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு. இப்போ பார்த்தீங்கன்னா வீட்டில் நிலா வந்து பல்லவன் கிட்ட கேட்குறாங்க, அந்த பொண்ணுக்கிட்ட பேசுகிறேன்னு சொன்னியே பேசுனியாடா என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஓ அதுக்கு தான் நம்ம 2 பேரையும் பற்றி விட்டானா இவன் அப்படின்னு நம்ம சோழன் கேட்குறாரு. இருங்க அந்த பொண்ணுக்கிட்ட இவன் பேசியிருக்கணும், என்ன சொன்னாங்கன்னு கேட்கலாம் அப்படின்ட்டு. சொல்லு பல்லவா அப்படின்னு நிலா கேட்குறாங்க. அண்ணி ரொம்ப அசிங்கமாக போச்சு அண்ணி, எனக்கு எப்படி சொல்கிறதுனே தெரியல அப்படின்னு சொல்லவும், பரவாயில்லடா வாயிலேயே சொல்லு அப்படின்னு சோழன் சொல்கிறாரு. இதெல்லாம் பழைய காமெடி அப்படின்னு நிலா கடுப்பாகுறாங்க. அவர் சரி சரி ஓகே பல்லவா சொல்லுடா அண்ணி கேட்குறாங்கல்ல அப்படின்றாரு. நிலா அப்பவும் முறைக்க தான் செய்கிறாங்க. என்னங்க நீங்கள் என்ன பேசினாலும் என்னவே முறைக்கிறீங்க, ஒரு சேஞ்சுக்காவது அவனை முறைங்களேன் அப்படின்றாரு சோழன். உடனே நிலாவுக்கு சிரிப்பு வந்துடுது. இருந்தாலும் அதை கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு பல்லவா நீ சொல்லுடா அப்படின்றாங்க. அப்போ பல்லவன் இருந்துட்டு, அண்ணி அந்த பொண்ணு என்னையும் பார்க்கல பாண்டியனையும் பார்க்கல அப்படின்ட்டு. அப்புறம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க.
அவங்களுக்கு சோழனை தான் ரொம்ப பிடிச்சிருக்கான், சோழனை தான் ரொம்ப ஸ்மார்ட்டாக இருக்காராமா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே பயங்கரமாக பொசசிவ் ஆகுறாங்க நிலா. அவங்களுக்கு அவ்வளோ கோபம் வருது. கொஞ்சம் அழகாக பிறந்தாலே இதுதான் பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு அவர் வேற ரொம்பவே ஓவராக வந்து சீன் கிரியேட் பண்ணுறாரு. நிலாவுக்கு கடுப்பாகுது. இருந்தாலும் டே பல்லவா என்னடா சொல்கிற, போயும் போயும் இந்த மூஞ்சவா அந்த பொண்ணு பிடிச்சிருக்குன்னு சொன்னா அப்படின்றாங்க. ஏன் இந்த மூஞ்சுக்கு என்ன குறை அப்படின்னு நம்ம சோழன் கேட்குறாரு. நிலாவுக்கு இன்னும் கோபம் வருது. அப்போது அந்த பொண்ணு உங்களை பார்க்குறத நீங்கள் அக்செப்ட் பண்ணுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு, ஆஹா இவ பொறாமப்படுறா போல இருக்கே அப்படின்னு நினச்சிட்டு, ஆமாம் அக்செப்ட் பண்ண தான் செய்வேன், எப்படியும் நீங்களும் நானும் பிரிய தானே போகிறோம், நீங்கள் தான் டிவோர்ஸ் அப்ளை பண்ணிருக்கிறீங்கல்ல அப்படின்னு சொல்கிறாங்க. நிலாவுக்கு கோவம் வந்து அவங்களோட திங்ஸ்லாம் எடுத்துகிட்டு ரூமுக்கு போயிடுறாங்க. ஆஹா கோவப்படுறாளே, இதை இப்படியே விடக்கூடாது, இந்த பொசசிவ்னஸை கொஞ்சம் கொஞ்சமாக காதலாக மாற்றிடணும், அந்த பொண்ணுக்கிட்ட நம்ம பேசுறது பழகுறத பார்த்து என்னடா எதுக்குடா அந்த பொண்ணுக்கிட்ட பேசுகிற, நீ என் கழுத்தில் தானே தாலி கட்டியிருக்கிற அப்படின்லாம் நிலா வந்து நம்ம கிட்ட பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு சோழன் வந்து பயங்கரமாக ஒரு ட்ரீமில் இருக்காரு அப்படிங்கிறது தான். அதே நேரத்தில் நிஜமாவே நிலா பொசசிவ் ஆகுறாங்க அப்படிங்கிறது தான் உண்மை. இப்போ அடுத்த நாள் காலையில் திரும்பவும் அதே பஸ் ஸ்டாண்டுக்கு போனால் பல்லவனும் நம்ம நிலாவும் லேட்டாக போகிறாங்க கிளாஸ்க்கு அதாவது அவங்களோட வேலைக்கு போகிறதுக்காக. அதுக்கு முன்னாடியே நம்ம சோழன் அங்கே நிற்கிறாரு. பல்லவன் இருந்துட்டு அண்ணி அங்கே பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு நிலா கிட்ட சொல்கிறாங்க சோழன் அங்கே நிற்கிறாரு அப்படின்ட்டு. சோழன் வந்து செம்ம ஸ்மார்ட்டாக ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு கிளாஸோட, அதாவது கூலிங் கிளாஸ் போட்டுட்டு அந்த பொண்ணுக்கிட்ட வந்து பயங்கரமாக வலிஞ்சு நிற்கிறாரு. இதை பார்த்துட்டு நிலாவுக்கு அவ்வளோ கோபம் வருது. அந்த கோபத்தை அவங்களால கண்ட்ரோல் பண்ணிக்கவே முடியல அப்படிங்கிறது தான். இப்போ அந்த பொண்ணு வேற சோழனையே வச்சு கண்ணை எடுக்காம பார்த்துட்டு இருக்காங்க. டேய் முதல்ல இந்த பொண்ணு உன்னதானடா இப்படி பார்த்துட்டு இருந்தா, இப்போ உங்க அண்ணனை பார்க்குது, ஒருவேளை இந்த பொண்ணு அப்படின்ட்டு, சேச்சே அப்படியெல்லாம் இருக்காத, நீ காலேஜ் பொண்ணு தான் அப்படின்றாரு பல்லவன். அதுக்கப்புறம் நம்ம நிலா இருந்துட்டு கடுப்பா நின்றுட்டு இருக்கும்போது சோழன் வராரு. அவர் இங்கே வராரு, அவர்கிட்ட நான் எதுவும் கத்தாம இருக்கணும் அப்படின்னு மனசுக்குள்ளேயே அவங்களவே கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ பல்லவன் கிட்ட போயிட்டு ஹே பல்லவா அப்படின்னு சொல்லி பயங்கரமா நக்கலா பேசிட்டு இருக்காரு சோழன். அப்புறம் எங்க எல்லாம் ஓகேவா, நான் ட்ரெஸ்ஸு என்னோட ஸ்டைல்லாம் ஓகேவா அப்படின்னு சொல்லிட்டு நிலா கிட்டேயே கேட்குறாங்க. நிலாவும் வேற வழி இல்லாம அவங்க பொசசிவ் ஆகுறத வெளியே காமிச்சிக்காம இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஆ ஓகே தான் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சோழன் சூப்பராக அவரோட இதில் லைட்டாக டச்சப் பண்ணுற மாதிரி பண்ணிக்கிட்டு அந்த பொண்ணுக்கிட்ட போய் பேசுகிறாங்க. ஹாய் அப்படின்ட்டு ஹாய் அப்படின்றாங்க. ஃபர்ஸ்ட் ரெண்டு பேரும் இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிறாங்க. அதுக்கப்புறம் எங்கள் தம்பி தான் அது அப்படின்றாங்க. ஆ நேற்று தான் சொன்னார் அப்படின்றாங்க. உங்கள் வாய்ஸ் ரொம்ப ஸ்வீட்டாக இருக்குது அப்படின்னு சோழன் வழிய ஆரம்பிச்சிடுறாரு. ஆனால் நிஜமாவே மனசார அந்த பொண்ணுக்கிட்ட அவர் அப்படி பேசலை, நிலாவை வெறுப்பேற்றுறதுக்காக தான். இவங்க கிட்ட பேசிட்டு பேசிட்டு நிலாவை திரும்பி பார்க்குறாங்க. அப்போது நீங்கள் சிங்கிளா அப்படின்ட்டு அந்த பொண்ணுக்கிட்ட கேட்குறாங்க சோழன். ஆ நான் சிங்கிள் தான் அப்படின்ட்டு. ஏன் என்ன கேட்க மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நீங்கள் இவ்வளோ ஸ்மார்ட்டாக இருக்கீங்க, என்ன ஒருவேளை நீங்கள் என்னை விட சின்ன பையனாக இருப்பீங்களோன்னு கூட நான் நினச்சேன் அப்படின்லாம் அந்த பொண்ணு சொல்ல சோழனுக்கு வெக்க வெக்கமாக வருது. ஆஹா இது கரெக்டாகிடும் போல இருக்கே நிலாவுக்கு முன்னாடி அப்படின்ட்டு. சரிங்க ஓகே, நீங்கள் எந்த காலேஜ் படிக்கிறீங்க அப்படின்லாம் சொல்லி கேட்டுட்டு அவங்க விடவே மாட்றாங்க. சோழன் அங்கே அந்த பொண்ணுக்கிட்ட இருந்து எப்படி எஸ்கேப் ஆகி போகிறது அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு அந்த பொண்ணு பேச ஆரம்பிச்சிடுறாங்க சோழன் கிட்ட. ஐயோ அவ்வளவுதான் நிலா, அவ்வளவுதான், ஒரேடியாக தூக்கி போட்டுருவா போல இருக்கு அப்படின்னு. பஸ் வந்துருச்சு, அவங்க ரெண்டு பேரும் ஏறி கிளம்பிடுறாங்க. அவ்வளவுதான் உன் சோழி முடிஞ்சு அப்படின்னு நம்ம பல்லவன் வேற சிக்னல் கொடுத்துடுறாரு சோழனுக்கு. அவ்வளவுதான் போலயே அப்படின்னு கடுப்பாகுறாங்க. எங்க ஒரு நிமிஷங்க இதோ வந்துடுறேன் அப்படின்ட்டு அவர் பாட்டுக்கு வண்டி எடுத்துட்டு கிளம்பிடுறாரு. அந்த பொண்ணுக்கு ஒண்ணுமே புரியல, ரொம்ப கன்ஃபியூஸ்டா இருக்கு. இப்போ நம்ம நிலாவும் பல்லவனும் போயிட்டு இருக்கிற அந்த பஸ்ஸு பின்னாடியே சோழன் போயிட்டு இருக்காரு. சோழனோட அந்த இன்டென்ஷன் வந்து நிலாவை ஜஸ்ட் பொசசிவ் ஆகணும் அப்படிங்கிறது தான். ஆனால் நிலா செம்மையாக காண்டாயிட்டாங்க அப்படிங்கிறது தெரிஞ்சுதான் பின்னாடியே போயிட்டு இருக்காங்க சமாதானப்படுத்துறதுக்காகவும். அவங்க மைண்டில் என்னதான் இருக்குது, ஏன் அவங்க அவ்வளோ பொசசிவ் ஆகணும் அப்படிங்கிற ஒரு இதில். அப்போது பல்லவனோட ஸ்டாப்பிங் வந்துருச்சு. பல்லவன் இறங்கிட்டார் அந்த பஸ்ல இருந்து. நிலாவை பார்க்குறாங்க. வாங்க நான் ட்ராப் பண்ணுறேன் அப்படின்னு நிலாவை கூப்பிடுறாங்க. ஒன்றும் தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு நிலா ஒரு ஒரு முறுக்கு முறுக்கிட்டு போகிறாங்க. இப்போ நம்ம பல்லவன் இருந்துட்டு, அண்ணி உங்கள் மேலே செம்ம கோவத்தில் இருக்காங்கண்ணே, ஏன்னா இப்படி பண்ண அப்படின்னு கேட்குறாங்க. டேய் நான் என்னடா பண்ணேன் அப்படின்ட்டு அந்த பொண்ணுகிட்ட போய் வளைஞ்சு நின்று பேசுகிற அப்படின்னு கேட்குறாங்க. டேய் உண்மைதானடா, அவள் தான் என்ன டிவோர்ஸ் பண்ணுறேன்னு சொன்னால, சரி அவளுக்கு கொஞ்சம் பொசுவை ஏற்றி விடுவோம் அப்படின்னு நினச்சேன், ரொம்ப அதிகமாயிருச்சோ அப்படின்றாங்க. அவ்வளோதான் அண்ணி இதுக்கு மேலே உங்கள் பக்கம் திரும்பி கூட பார்க்க மாட்டாங்க, நீ இவ்வளோ கேவலமானவனா அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்திருப்பாங்க அப்படின்றாங்க. நீயே எப்படான் இருக்க, நானும் அவளும் பிரியணும்னு அப்படின்னு சோழன் கேட்குறாரு. பின்ன என்னென்ன 50 ரூபாய்க்கு நடிக்க சொன்னால் 500 ரூபாய்க்கு நடிக்கிற, டோட்டலாக மாட்டிக்கிட்ட, அண்ணி செம்ம கோவத்தில் இருக்காங்க, நீ என்ன பேசினாலும் உங்ககிட்ட பேச மாட்டாங்க பாரு அப்படின்றாங்க. யாருக்கிட்ட பாரு, இப்போவே அவள் பஸ்ல இருந்து இறங்கின உடனே அவளோட கோவத்தை தணிச்சு சமாதானப்படுத்துறனா இல்லையான்னு அப்படின்றாங்க. இந்த விஷயத்துலலாம் பொண்ணுங்க ரொம்ப ஷார்ப்பு, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் சொல்கிறேன், நீ இன்னொரு பொண்ணுக்கிட்ட பேசியிருக்கிற, அவங்களோட ஈகோ அது, அவங்க கண்டிப்பாக ஒத்துக்கவே மாட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது அவள் என்ன லவ் பண்ணுறான்னு சொல்றியாடா அப்படின்னு சோழன் கேட்குறாரு. பின்ன இல்லையா, பொசசிவ் வேற எதுக்கு வரும் அப்படின்னு கேட்குறாங்க நம்ம பல்லவன். அப்போ நீயே சொல்லிட்டல, அப்போது அவளோட மனசில் இருக்கிற அந்த காதலை வெளியே வர வைக்கிறடா அப்படின்னு. சரி பாய்டா பல்லவா அப்படின்ட்டு சோழன் கிளம்பி போறாரு. பஸ்ல இருந்து நிலா இறங்கின உடனேவும் வண்டியை எடுத்துட்டு போய் அங்கே கரெக்டாக நிறுத்துறாரு. உங்களுக்கு என்ன பிரச்சனை, எதுக்கு இங்கே வந்திருக்கிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை நான் அந்த பொண்ணுக்கிட்ட பேசிட்டு இருந்தேன், நீங்கள் பாட்டு கிளம்பி வந்துட்டீங்க, அதான் என்னமோ ஏதோ உங்கள் முகம் வேற ஒரு மாதிரி இருந்துச்சு அப்படின்றாங்க. இல்லையே அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்ட்டு நிலா கேஷுவல் ஆகுறாங்க. அப்போ நீங்கள் என் கூட பேசுறீங்களா அப்படின்னு. ஏன் பேசாம, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லையே அப்படின்றாங்க. அப்புறம் ஏன் கோவமாக கிளம்பி வந்தீங்கன்னு. எங்க பஸ் வந்துருச்சு கிளம்பி வந்துட்டேன், இதில் கோவப்படுறதுக்கு என்ன இருக்கு அப்படின்றாங்க. நான் ட்ராப் பண்ணுறேன்னு கூப்பிட்டேன்ல பல்லவனோட ஸ்டாப்பிங்கில், அப்பவும் வரலையே அப்படின்ட்டு. அப்போது நம்ம நிலா இருந்துட்டு அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு அவங்க வந்து சோழனை வந்து கடுப்பேத்துறாங்க. ஓ நீ என்னையே கடுப்பேத்துறியா அப்படின்ட்டு மைண்டில் நினச்சிக்கிட்டு அந்த பொண்ணுக்கு என்னை ரொம்ப பிடிச்சிருக்காமா, பேசாமல் நீங்கள் என்கிட்ட இருந்து விலகி போனதுக்கப்புறம் அந்த பொண்ணவே நான் கல்யாணம் பண்ணிக்குவாங்க அப்படின்னு கேட்குறாங்க. அது உங்கள் விருப்பம், எதுக்கு என்கிட்ட கேட்குறீங்க அப்படின்ட்டு நிலா அப்படியே முகத்தில் வெறுப்பை காமிக்கிறாங்க சோழன் மேலே. கொஞ்சம் விட்டால் சுட்டு எரிச்சிருவாங்க அப்படிங்கிறது தான். ஆஹா, இவளுக்கு நம்ம மேலே இவ்வளோ இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படிங்கிறது செம்ம ஜாலியாக இருக்கே அப்படின்னு சோழன் அவ்வளோ சந்தோஷமாக வெறுப்பேற்றிக்கிட்டு இருக்காங்க நிலாவை. அப்போ நிலா இருந்துட்டு எனக்கு ஆஃபீஸ்க்கு டைம் ஆச்சு, என்ன விடுறீங்களா, நான் போகிறேன் அப்படின்னு கிளம்ப பார்க்குறாங்க. ஒரு நிமிஷம் இருங்க, நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படின்றாங்க மறுபடியும் சோழன். என்ன பேசணும்? அதான் உங்களுக்கு பேசுறதுக்கு ஆள் கிடைச்சிருச்சுல, ஃபோன் நம்பர் வாங்கிட்டு வந்து உட்காந்துட்டு விடிய விடிய பேசுங்க, என்ன விட்டுடுங்க சாமி அப்படின்ட்டு கோவமாக கிளம்புறாங்க. எங்க இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க, நீங்கள் பொசசிவ் ஆகுறீங்க தானே அப்படின்றாங்க. நான் பொசசிவ் ஆகுறேனா, எதுக்கு அப்படின்றாங்க நிலா. அப்படியே வெட்ட வெளிச்சமாக தெரியுதுங்க, உங்களுக்கு நடிக்கிறதுக்கு வரல, பொய் சொல்ல வரல, விடுங்க அப்படின்றாங்க. அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது, நான் ஏன் பொசசிவ் ஆகணும் சொல்லுங்கள், ஒரு ரீசன் சொல்லுங்கள் பார்ப்போம் அப்படின்றாங்க. ஏன்னா நீங்கள் என்ன லவ் பண்ணுறீங்க அப்படின்றாரு சோழன். நான் உங்களை லவ் பண்ணுறேனா? இல்லையே அப்படின்றாங்க. அதாவது உங்களை போய் நான் லவ் பண்ண வேணாம் அப்படிங்கிற மாதிரி. ஏங்க நீங்கள் லவ் பண்ணுற ஆள் எப்படி இருக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்ட்டு. அதை நான் ஏன் உங்ககிட்ட சொல்லணும் அப்படின்னு கேட்கவும், நான் அந்த மாதிரி ஆகிறதுக்கு ட்ரை பண்ணுவேன்ல அப்படின்ட்டு உடனே நிலா முறைக்கிறாங்க. இல்லைங்க, எனக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும், நான் ஏற்கனவே உங்ககிட்ட ப்ரப்போஸ் பண்ணிட்டேன், நீங்கள் லவ் பண்ணுற அந்த மாதிரியான கேரக்டர் நான் இல்லை அப்படிங்கிறதையும் நான் தெரிஞ்சுக்கிட்டேன், அந்த தகுதியை நான் வளர்த்துக்கலான்னு நினைக்கிறேன், அதில் என்ன தப்பு இருக்குது, எனக்கு நீங்கள் வேணும், அதுக்காக தான் கேட்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சோழன் கேட்குறாரு. பேசி முடிச்சிட்டிங்களா அப்படின்னு. நிலா வந்து டாப்பிக்கை மாற்றுறாங்க. நீங்கள் உங்களை பற்றி யோசிக்கிறீங்க, பாண்டி அவரை பற்றி யோசிக்கிறாரு, பல்லவன் அவனோட லைஃப்பை பற்றி யோசிக்கிறான், ஆனால் சேரனும் உங்கள் 3 பேரை பற்றி மட்டும்தான் யோசிச்சுட்டு இருக்காரு, அவருக்குன்னு ஒரு லைஃப் இருக்கே, அதை பற்றி நீங்கள் 3 பேரும் யோசிச்சிங்களா அப்படின்னு. இல்லை எனக்கு புரியல அப்படின்றாங்க. அண்ணனுக்கு சீக்கிரமாக ஒரு பொண்ணு பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கணும், அதான் குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வந்தோம், எல்லா பிரச்சனையும் நிவர்த்தி ஆகிடும்னு சொன்னாங்கல்ல, போயிட்டும் வந்தாச்சு, எல்லா பிரச்சனையும் நிவர்த்தி ஆயிருந்திருக்கணும், இதுக்கு மேலேயும் நம்ம ஏன் லேட் பண்ணணும், தரகரை பார்த்து பொண்ணு பார்க்க சொல்லலாம்ல அப்படின்றாங்க. ஆமாங்க அது வேற இல்லை அப்படின்ட்டு. நீங்கள் ஏன் டாப்பிக்கை மாற்றிட்டீங்க அப்படின்னு. ஃபர்ஸ்ட்டு இந்த விஷயத்த பாருங்க, அதை விட்டுட்டு தேவையில்லாதது எதுக்கு பேசணும் அப்படின்ட்டு நிலா வந்து சோழனை ஓரக்கண்ணில் பார்க்குறாங்க. அவர்கிட்ட எங்கே மாட்டிக்குவோமோ, தான் லவ் பண்ணுற விஷயத்த அவர் கண்டுபிடிச்சிருவாரோ அப்படிங்கிறதுக்காக நிலா டாப்பிக்கை மாற்றிட்டாங்க. ப்ளஸ் அவங்க பேசுறதுமே லாஜிக்கான விஷயம் தான், சேரனுக்காக சீக்கிரமாக ஒரு பொண்ணு பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படிங்கிறது. அப்போது நம்ம சோழன் சொல்கிறாரு, பாண்டி அண்ணனை பற்றி யோசிக்கலன்னு நினைக்கிறீங்களா? நான் வேணும்னா எங்கள் அண்ணனை பற்றி யோசிக்காம சீக்கிரமாக உங்களுக்காக ஒரு முடிவை எடுத்து கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டேன். அப்போது உங்களை எனக்கு பிடிக்கும் தான், ஆனால் கல்யாணம் பண்ணுங்கிற எந்த இன்டென்ஷனுமே எனக்கு இல்லாமல் தான் இருந்துச்சு. எங்கே நீங்கள் என்னை விட்டுட்டு போயிடுவீங்களோ அப்படின்னு தான் அந்த கல்யாணமே நடக்கிறதுக்கு நான் ஒத்துக்கிட்டேன் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. பழைய கதையெல்லாம் உங்ககிட்ட கேட்கல, பாண்டி எப்படி யோசிக்கிறாருன்னு நினைக்கிறீங்க அப்படின்றாங்க. பாண்டி அண்ணனோட கல்யாணம் முடிகிற வரைக்கும் இந்த கல்யாணத்தை பண்ணிக்க மாட்டேன் அப்படின்னு வானதிக்கிட்டே சொல்லியிருக்கிறான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாவா அப்படின்ட்டு நிலாவுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது பாண்டியை நினச்சா. இருந்தாலும் சேரணனுக்கு சீக்கிரமாக கல்யாணத்தை முடிக்கணும், அப்போ தானே பாண்டியனோட லைஃபும் நல்லா இருக்கும் அப்படின்னு நிலா சொல்கிறாங்க. ஆமாங்க அதுதான் நானும் யோசிச்சுட்டு இருக்கேன், பேசாமல் தரகரை பார்த்து பேசலான்னு இருக்கேன் அப்படின்றாங்க. அந்த தரகரையா திரும்ப பார்க்க போறீங்க அப்படின்றாங்க. இத்தனை நாள் உங்களுக்கு காமிக்காத பொண்ணை திரும்பவும் வேற ஏதாவது பொண்ணை தேடி கண்டுபிடிச்சி அண்ணன் கண்ணில் காட்டுற போறாரு அவரு அப்படின்னு கேட்குறாங்க. இல்லைங்க, நம்ம அதிகமாக எக்ஸ்பெக்டேஷன் வச்சுக்கிட்டு ஒரு பொண்ணை தேடக்கூடாது இல்லை, அவங்க காமிக்கிற பொண்ணை நம்ம விசாரித்து பார்த்து நம்ம மனசுக்கு பிடிச்சிருந்ததுன்னா அண்ணனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடலாம்ல, அண்ணனுக்கு பிடிக்கணுங்கிறது தானே முக்கியம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா அந்த வீட்டோட நிலைமை இதுக்கு முன்னாடி வேற, இப்போ வேற, அதனால நம்ம போய் பேசலாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே அப்படின்ட்டு நிலா சொல்கிறாங்க. சரி ஆனால் நீங்கள் தரகரை பார்க்க போகும்போது என்ன கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ அப்படியா, சரி மதியமாக நீங்கள் உங்களால் வர முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஒரு நிமிஷம் நான் ராகவ் கிட்ட பேசிட்டு சொல்கிறேன் அப்படின்னு. ஐயோ அவங்ககிட்ட பேசுறதுக்கு நம்மளே வழிவகுத்து கொடுக்குற மாதிரி இருக்கே அப்படின்ட்டு இப்போ ஃபோன் பண்ணால் அவரோட நம்பர் வந்து கால் போகலை அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்குறாங்க நம்ம சோழன். அப்போது மறுபடியும் இருங்க என்னோட ஃப்ரெண்ட் இருக்கா அவளுக்கு ஃபோன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த திவ்யாவுக்கு கால் பண்ணுறாங்க. பாஸ் இருக்காரா அப்படின்னும் ஆமாம் அவர் ஏதோ மீட்டிங்கில் இருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. நான் அவர்கிட்ட கொஞ்சம் எமர்ஜென்சியாக பேசணும், பேச முடியுமா, கொடுக்க முடியுமா ஃபோனை அப்படின்னு கேட்குறாங்க. மீட்டிங் நடக்கிற டைமில் அவரோட ஃபோனு டிஸ்டர்ப் ஆகணும் தான் ஆஃப் பண்ணி வச்சிருப்பாரு. அந்த மாதிரி சமயத்தில் நான் போய் ஃபோன் கொடுத்தா கண்டிப்பாக சத்தம் போடுவார் அப்படின்னு அந்த பொண்ணு சொல்கிறாங்க. இல்லை நான் கொஞ்சம் எமர்ஜென்சியாக பேசணும் அப்படின்ட்டு. என்ன விஷயம் சொல்லுங்க நிலா அப்படின்னு அவங்க கேட்க, இல்லை நான் ஆல்ரெடி 4 days leave, இன்றைக்கி தான் ஆஃபீஸ் வந்திருக்கேன், திரும்பவும் வந்து லீவ் கேட்க முடியாது, இன்றைக்கி எனக்கு ஒரு 2 hours permission வேணும் அதான் அப்படின்ட்டு. எப்போ வேணும் அப்படின்னு கேட்குறாங்க. ஆஃப்டர்நூன் தான் அப்படின்ட்டு. இல்லை ஆஃப்டர்நூன்னா நீங்கள் ஆஃபீஸ்க்கு வந்துட்டே பேசலாமே அப்படின்றாங்க. ஒருவேளை ஆஃப்டர்நூன் ஏதாவது முக்கியமான வேலை இருக்குது அப்படின்னா நான் இப்போவே பர்மிஷன் எடுத்துப்பேன்ல அதுக்காக தான் அப்படின்றாங்க திரும்பவும். அப்போ நீங்கள் அவர்கிட்ட தான் பேசணும் அப்படின்றாங்க திவ்யாவுமே. அதுக்கப்புறம் அந்த ராகவோட பார்ட்னர் ஒருத்தர் இருப்பார் இல்லைங்களா, அவர் வந்து ரொம்ப எமர்ஜென்சியாக அதாவது வேக வேகமாக வந்துட்டு இருக்காரு அர்ஜென்ட்டாக. சார் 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 ஒரு நிமிஷம் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. என்ன விஷயம் அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை சார் உங்ககிட்ட நம்ம ஸ்டாஃப் நிலா இருக்காங்கல்ல அவங்க பேசணுமா அப்படின்ட்டு. மா இப்போ நான் எதுவும் யாருக்கிட்டையும் பேச முடியாது, மீட்டிங் நடந்துட்டுருக்கு, ஆல்ரெடி நான் லேட்டு, ராகவன் மேலே கோவமாக இருப்பான், நான் உள்ளே போய் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் உள்ளே போயிடுறாரு. நிலாவுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. இப்போ வாங்க அந்த ராகவ் கிட்ட பெர்மிஷன் வாங்கணும் அவ்வளவு தானே அப்படின்ட்டு ரெண்டு பேருமா கிளம்பி போகிறாங்க. இல்லைங்க நீங்கள் போய் தரகரை பாருங்க, அவர் என்ன சொல்கிறாருன்னு கேட்டுட்டு அதுக்கப்புறம் எனக்கு ஃபோன் பண்ணுங்க நான் வரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைங்க அதெல்லாம் சரியாக வராது, அதான் நீங்கள் வரதா முடிவு பண்ணிட்டீங்கல்ல, ஏதோ ஒரு காரணம் இருக்குது நீங்கள் வரேன்னு சொல்கிறதுல, அதனால நீங்கள் வரும்போதே போய்க்கலாம், நாளைக்கு போனாலும் பரவாயில்லைன்னு. சேச்சே அப்படியெல்லாம் விட முடியாது, இன்றைக்கே போய் பார்க்கணும் அப்படின்ட்டு. ஒரு நிமிஷம் இருங்க அவர் அவைலபிளானு கேட்டுக்கிறேன் அப்படின்னு அந்த தரகருக்கு ஃபோன் பண்ணுறாரு சோழன். அவர் வந்து ரீசெண்டாக ஒரு கல்யாணத்தை முடிச்சதுக்காக அவங்கக்கிட்ட அந்த அவருக்கான கமிஷனை வாங்குறதுக்காக போயிருக்கிறதா சொல்கிறாரு. சரி ஓகே நீங்கள் எப்போ ஃப்ரீயாக இருப்பீங்க, உங்களை நான் பார்க்கணும் அப்படின்னு சோழன் கேட்குறாரு. ஏன் உங்கள் அண்ணன் ஏதாவது சொன்னாரா அப்படின்ட்டு. இல்லை எங்கள் அண்ணன் எதுவும் சொல்லலை, என்ன விஷயமா சொன்னாருன்னு கேட்குறீங்க அப்படின்றாங்க. இல்லை தம்பி நான் அடுத்ததாக உங்கள் அண்ணனை தான் பார்க்குறதுக்காக அவரோட சைட்டுக்கு போகிறதா இருக்கேன், திடீர்னு நீங்களும் ஃபோன் பண்ணீங்களா, அதான் நீங்கள் ஏதாவது பேசி வச்சுக்கிட்டீங்களோன்னு கேட்டேன், எல்லாத்தையும் உங்ககிட்ட சொல்லிட்டாரோன்னு நினச்சேன் அப்படின்றாரு. எல்லாத்தையும் சொல்லிட்டாரோன்னா எனக்கு புரியலையே என்ன விஷயம் அப்படின்ட்டு நம்ம சோழன் திரும்பவும் கேட்குறாரு. அவர் வந்து கொஞ்சம் மழுப்ப பார்க்குறாரு. அவர் மழுப்புறாருன்னு இவங்களுக்கு தெரியுது. அப்போது சரி தம்பி நான் வைக்கிறேன், நீங்கள் எங்கே வரணும்னு நான் ஃபோன் பண்ணுறேன் அப்படின்ட்டு ஃபோனை கட் பண்ணிடுறாரு. இப்போ நிலாவுக்கு குழப்பமாக இருக்குது, இதில் ஏதோ பிரச்சனை இருக்குது, அண்ணன் என்ன சொல்லியிருக்காருன்னு தெரியல, நம்ம பேசாமல் நேராக தரகரை போய் பார்க்கலாம், அண்ணனை பார்க்குறதுக்கு முன்னாடி அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே அப்படின்ட்டு நான் ராகவ் கிட்ட அப்புறம் கூட பேசிக்கிறேன், எனக்கு எதுவும் அதாவது ஏன் பர்மிஷன் எடுத்துக்கிட்டீங்க, நான் தான் பர்மிஷன் குடிக்கல அந்த மாதிரிலாம் எதுவும் பேச மாட்டார். அதுக்கு மேலேனா லீவ் போட்டுட்டா எல்லோ போய் போடட்டும், அதாவது லாஸ் ஆஃப் பே போடட்டும், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இதுதான் இம்பார்ட்டன்ட்டு கிளம்பி போகிறாங்க. அண்ணனோட சைட் இன்னைக்கு எங்கே அப்படின்னு கேட்குறாங்க. நம்ம சோழனுக்கு தெரியும் ஏற்கனவே, அதனால தரகர் அங்கே தான் போகிறாரு அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு இவங்க ஃபோன் பண்ணால் எடுக்க வேற இல்லை, அவர் சேரனை பார்க்கறதுக்காக தான் போகிறாங்க, ஏதாவது உண்மையை உளறிடக்கூடாதுங்கிறதுக்காக தான் அவர் ஃபோன் அவாய்ட் பண்ணுறாரு. இப்போது சேரனோட அந்த சைட்டுக்கு தான் அவர் போகிறாருன்னு தெரிஞ்சதுனால அவருக்கு முன்னாடி அங்கே போய் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க சேரனுக்கே தெரியாமல். இப்போ அந்த தரகர் இவங்களை பார்த்துட்டு ஷாக் ஆகுறாரு. என்ன தம்பி இங்கே இருக்கிறீங்க, உங்கள் அண்ணன் எங்கே அப்படின்னு கேட்குறாங்க. அவர் சைட்டில் இருப்பார் அப்படின்ட்டு. ஓ அப்போது நீங்கள் ரெண்டு பேரும் பேசி வச்சுக்கிட்டீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை எனக்கு ஒரு விஷயம் புரியலை, நீங்கள் கொஞ்சம் வாங்க அப்படின்னு ஒரு ஆட்டோ எடுத்துக்கிட்டு 3 பேரும் கிளம்பி வேற இடத்துக்கு போகிறாங்க. அப்போது அந்த தரகர்கிட்ட கேட்குறாங்க, ஏதோ ஒரு விஷயம் எங்கள் அண்ணன் உங்ககிட்ட சொல்லியிருக்குது, முக்கியமாக கல்யாண விஷயமா, என்னன்னு சொல்லுங்க, எங்களுக்கு தெரிஞ்சு ஆகணும் அப்படின்னு கேட்குறாங்க. சேச்சே அப்படியெல்லாம் இல்லை, உங்கள் தம்பி பாண்டிக்கு ஏதோ ஒரு கல்யாணம் சீக்கிரமாக பண்ணி ஆகணும்னு சொல்லி ஒரு அலையன்ஸ் இருக்காமே, அது சீக்கிரமாக முடிக்கணும் அப்படின்னா இவன் அதாவது உங்கள் அண்ணன் கல்யாணம் பண்ணிக்கணுமா, அதுக்காக சீக்கிரமாக ஒரு பொண்ணு பாருங்கன்னு சொன்னார். நானும் எனக்கு தெரிஞ்ச இடத்துலலாம் சொல்லி வச்சிருக்கேன், நல்ல வரன் கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு போகிறதுக்காக தான் வந்தேன் அப்படின்றாங்க. இதெல்லாம் எங்களால் நம்ப முடியாது அப்படின்னு நிலா சொல்கிறாங்க. ப்ளீஸ் சார் தயவு செஞ்சு சொல்லுங்க அப்படின்ட்டு நிலா கேட்குறாங்க. இல்லைம்மா அதுதான் சத்தியமாக இதுதான் உண்மை அப்படின்னு, நீங்கள் சத்தியம் பண்ணும் போதே தெரியுது இது பொய்யுன்னு அப்படின்னு சோழன் சொல்கிறாரு. அட என்னப்பா நீ எதையுமே நம்ப மாட்டேங்கிற, நான் தான் உண்மையை தானே சொல்கிறேன்னு சொல்கிறேன்ல அப்படின்றாங்க. இங்கே பாரியா, நீ உண்மையை சொல்ல போறியா இல்லை வேற ஏதாவது நான் உங்ககிட்ட இருந்து உண்மையை வர வைக்கிறதுக்கு பண்ணவா அப்படின்னு கேட்குறாங்க. தம்பி என்னப்பா நீ இப்படி பேசுகிற அப்படின்ட்டு. ஆமாம் நான் இப்படி தான் பேசுவேன், உன்னை கொலை பண்ணிட்டு ஜெயிலுக்கு போகிறது கூட தயங்க மாட்டேன், ஏதோ ஒரு விஷயம் இருக்குது, அதுவும் ரொம்ப சீரியஸான விஷயம், எங்கள் அண்ணன் ஏதோ உங்ககிட்ட சொல்லியிருக்கு, ஏற்கனவே வீட்டில் நடந்த பிரச்சனை அவர்னால தான் எங்கள் எல்லாருக்கும் கஷ்டம் அப்படின்னு சொல்லி எங்கள் அண்ணன் வீட்டை விட்டு போயிருச்சு. நாங்கள் எல்லாரும் எங்கள் அண்ணன் இல்லாததுனால எங்களால் நினச்சி கூட பார்க்க முடியாது, அது மாதிரியான ஒரு விஷயம் நடந்திருக்கு, ஏதோ ஒன்று சீரியஸான முடிவு எடுத்திருக்காரு, அது உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்காரு, நீங்கள் ஏன் அதை எங்ககிட்ட சொல்ல மாட்டீங்க, எப்படியாவது ஏதாவது ஒரு பொண்ணை எங்கள் அண்ணன் தலையில் கட்டிடலாம் அப்படின்னு மட்டும் ஏதாவது பண்ணி வச்சுங்க, உங்களை துரத்தி துரத்தி வெட்டுவேன் அப்படின்னு சோழன் சொல்கிறாரு. உடனே அவர் பயந்துடுறாரு. என்னப்பா இது உங்கள் கூட ரோதனையாக போச்சு அப்படின்னு கடுப்பாகிறாரு. என்னையா சொல்கிற அப்படின்ட்டு. அட ஆமாப்பா, சீக்கிரமா அவருக்கு கல்யாணம் நடக்கணுமா, நானும் காமிக்காத பொண்ணே கிடையாது, அவருக்கு தான் அதிக பொண்ணை நான் காமிச்சிருக்கேன், உங்கள் குடும்பத்தில் பிரச்சனை இருக்குது, சீக்கிரமாக ஒரு பொண்ணு அமையணும் அப்படின்னா அது சாதாரண விஷயம் கிடையாதுன்னு, அது குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வந்தால் எல்லாம் சரியாயிரும்னு சொன்னாங்க, நீங்கள் இப்போ பொண்ணை காட்டுங்க சீக்கிரமாகவே நடக்கும் அப்படின்னு. அட உங்கள் அண்ணனுக்கு காமிச்ச பொண்ணு எல்லாருக்குமே கல்யாணம் நடந்து முடிஞ்சிருச்சு, ஏதோ ஒன்று ரெண்டு கூட படிக்கிறேன் அப்படி இப்படின்னு வேற ட்ராக்ல போயிட்டாங்க, தயவு செஞ்சு என்னை விட்டுடுங்க, உங்கள் அண்ணன் எந்த பொண்ணாக இருந்தாலும் பரவாயில்ல, எந்த மாதிரி குடும்பமாக இருந்தாலும் பரவாயில்ல, எனக்கு எந்த எக்ஸ்பெக்டேஷனும் இல்லைன்னுலாம் சொன்னார், அதுக்கு தகுந்த மாதிரி நான் ஒரு பொண்ணை சொன்னேன், அந்த பொண்ணை நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னார். ஆனால் அந்த குடும்பத்தில் கூட உங்கள் அண்ணனை நேரில் பார்த்து பேசிட்டு அப்புறம் தான் அவங்க முடிவை சொல்கிறதா சொல்லியிருக்காங்க அப்படின்றாங்க. எந்த பொண்ணு அப்படின்னு கேட்குறாங்க. தம்பி அது வந்து அப்படின்னு தடுமாறுறாரு. ஏதோ விஷயம் இருக்குது, நீ சொல்ல போறியா இல்லையா அப்படின்னு சோழன் மிரட்டுறாரு. அப்போ தான் அந்த ஆள் சொல்லிடுறாரு, இல்லைப்பா ஒரு பொண்ணு டிவோர்ஸ் ஆக போகுது, டிவோர்ஸ் அப்ளை பண்ணியிருக்காங்க, இன்னும் டிவோர்ஸ் கைக்கு கூட வரல. அந்த பொண்ணுக்கு அவங்க அலையன்ஸ் பார்க்க சொல்லி என்கிட்ட சொல்லி வச்சுருந்தாங்க. அவங்க நான் ஃபோனில் பேசிகிட்டு இருக்கும்போது உங்கள் அண்ணன் பார்த்துட்டு நான் அந்த பொண்ணையே கூட கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னார் அப்படின்ட்டு நடந்த விஷயத்த அப்படியே ஒப்பிக்கிறாரு. என்னையா சொல்கிற அப்படின்னு சட்டையை பிடிக்கிறாரு சோழன். தம்பி தம்பி நான் ஒன்றும் அந்த பொண்ணை உங்கள் அண்ணனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு சொல்லலை, உங்கள் அண்ணன் தான் நான் ஃபோனில் பேசிகிட்டு இருக்கிறத கேட்டுட்டு அந்த டிவோர்ஸ் ஆன பொண்ணை கூட எனக்கு ஓகே தான் அப்படின்னு சொன்னார். ஏன்பா அவசரப்படுற, உனக்கு ஏற்ற பொண்ணா நல்ல பொண்ணாக பார்த்து நான் உனக்கு அரேஞ்ச் பண்ணி வைக்கிறேன், நீ கவலைப்படாதுன்னு நான் எவ்வளவோ எடுத்து சொன்னேன். பரவாயில்ல, அந்த பொண்ணு ஏற்கனவே விவாகரத்தான பொண்ணு அப்படிங்கிறதுனால பெருசாக அவங்களுக்கு என்கிட்ட எந்த ஒரு எக்ஸ்பெக்டேஷனும் இருக்காது, நல்ல வாழ்க்கை அமைஞ்சா போதும்னு இருக்கும். இந்த வீட்டில் வந்து என் தம்பிங்களையும் என்னையும் அனுசரிச்சுக்கிட்டா போதும், என் தம்பிங்களை அம்மா ஸ்தானத்துலேருந்து பார்த்துக்கிட்டா போதும் அப்படின்னு அவர் சொன்னார். 2 வயசு மூத்த பொண்ணு வேற, ஆனால் அவங்களே உங்கள் அண்ணனை பார்த்து பேசிட்டு தான் ஒரு முடிவுக்கு வருவேன்னு சொல்லியிருக்காங்க. உங்கள் அண்ணன் ஏதாவது சொதப்பிடுவாரான்னு தெரியல அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. சோழனுக்கும் நிலாவுக்கும் பயங்கரமாக கோவம் வருது. இங்கே பாரு தம்பி, உங்கள் அண்ணனோட குணம் தங்கம் தான், நான் இல்லைன்னு சொல்லலை. அவருக்கு ஏற்ற பொண்ணை தேடி கண்டுபிடிக்கிறதெல்லாம் ரொம்ப கஷ்டம். அவர் எதிர்பார்க்கறது அவரை சந்தோஷமாக வச்சுக்கிற பொண்ணு கிடையாது, உங்கள் எல்லாரையும் அன்பாக பார்த்துக்கிற பொண்ணு. அதாவது அந்த வீட்டுக்கு ஒரு அம்மா ஸ்தானத்தில் ஒரு பொண்ணை தான் தேடிக்கிட்டு இருக்காரு. அப்படி ஒரு பொண்ணெல்லாம் என்னால் தேடி கண்டுபிடிச்சி உங்கள் அண்ணனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க முடியாதுப்பா அப்படின்றாங்க. அப்போ ஒழுங்காக விலகி போக வேண்டியது தானே, என்னால் முடியாதுன்னு சொல்லி கமிஷனுக்கு ஆசைப்பட்டு ஏதோ ஒரு பொண்ணையை அண்ணன் கழுத்தில் கட்டலான்னு பார்க்குறியா அப்படின்னு சொல்லி கோவப்படுறாங்க நம்ம சோழன். இங்கே பாருப்பா, இந்த பொண்ணே ஓவர் தான் உங்கள் அண்ணனோட குணத்துக்கு. இப்போ பாரு, அவங்க கூப்பிட்டு வச்சு பேசிட்டு தான் ஒரு முடிவுக்கு வருவேன்னு சொல்லியிருக்காங்க. எப்படியும் உங்கள் அண்ணன் சொதப்பிடுவாரு, இந்த பொண்ணுக்கு கூட உங்கள் அண்ணன் தகுதியானவரே இல்லை அப்படின்னு சொல்லவும் சோழன் வந்து நிறைய அடிச்சிடுறாரு தரகரை. என்னடா சொன்ன, என் அண்ணனை பற்றி என்ன சொன்ன அப்படின்லாம் சொல்லிட்டு என்னடா சத்தம் அப்படின்னு நம்ம சேரன் வெளியே ஓடி வந்து பார்த்தா இங்கே ஃபைட்டு, என்னடா நடக்குதுங்க அப்படின்னு கோவப்படுறாரு. விடு விடு அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரையும் தள்ளி வைக்கிறாங்க. அப்போ என்ன நடக்குதுங்க, எதுக்குடா அவரை போட்டு அடிச்சிட்டு இருக்க அப்படின்னு சோழனை கையை ஓங்குறாரு நம்ம சேரன். இன்னும் 4 போடுங்க சோழன் அப்படின்னு நிலா வேற. என்னப்பா நீ இப்படி பேசிட்டு இருக்க, சோழா எதுக்குடா அவர் அடிச்சு, அவர் வயசுக்கு ஒரு மரியாதை கொடுக்க வேண்டாம் அப்படின்னு கோவப்படுறாங்க. அண்ணே இந்த மனுஷனெல்லாம் பெரிய மனுஷனை சொல்லிக்கவே முடியாது அப்படின்னு பயங்கரமா அடிக்கிறதுக்கு திரும்பவும் பக்கத்துல போறாரு. ஒரு அடியும் அடிச்சிடுறாரு. சோழா உனக்கிட்ட தான் சொல்லிட்டு இருக்கேன் அப்படின்னு கன்னத்துல ஒரு அடி அடிச்சிடுறாரு சோழனை நம்ம சேரன். அதுக்கப்புறம் என்ன நினைச்சிட்டு இருக்க நீ, உனக்கு என்ன கல்யாணமே ஆகாதுன்னு நினைச்சிட்டு இருக்கியா, உனக்கு ஏதாவது உடம்புல குறை இருக்குன்னு நினைச்சிட்டு இருக்கியா, எதுக்காக ஏதோ ஒரு பொண்ணு பார்த்தா போதும் கல்யாணம் நடந்தா போதும்னு சொன்னேன், ஏன் எங்க மேல எல்லாம் உனக்கு நம்பிக்கை இல்லையா, ஏன் இப்படி பண்ண அப்படின்னு சொல்லிட்டு நிலாவுமே என்ன இருந்தாலும் நீங்க இப்படி பண்ணிருக்க கூடாதுன்னு அப்படின்னு கத்துறாங்க. நான் என்னப்பா பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு, தம்பி சேரா நான் சொல்லிட்டேன்ப்பா எல்லா உண்மையும், என் வாயிலிருந்து உங்க தம்பியை எல்லா உண்மையும் வர வச்சுட்டாரு அப்படின்னு சொல்றாங்க. அண்ணா ஏன்னு அதான் எதையும் சொல்ல வேண்டாம்னு நான் சொல்லியிருந்தேன்ல அப்படின்னு சொல்லாட்டினா எப்படியும் தெரிய தானே போகுது, அப்படி ஒரு கல்யாணத்தை நாங்கள் உங்களுக்கு பண்ணி வச்சிருவோமா அப்படின்னு சோழன் ஒரு பக்கம் கத்துறாரு. ஏன்டா ஏன் இப்படி பேசுற அப்படின்னு சேரன் வந்து என்ன விவாகரத்தான பொண்ணை கல்யாணம் பண்ணக்கூடாதா அப்படின்லாம் சொல்லி அவர் அவரோட பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து பேசுகிறாரு. அதெல்லாம் ஓகே தானே, அதுவும் விருப்பம், அது சரியாக இருக்குது, நமக்கு ஏற்ற மாதிரி இருக்குன்னா அது அப்ரோச் பண்ணலாம், அது தப்பு இல்லை. ஆனால் இந்த ஆள் என்ன தெரியுமா சொன்னார், இந்த பொண்ணுக்கு கூட நீ தகுதி இல்லையாமா, அந்த பொண்ணு குடும்பத்தில் இருக்கிறவங்க உங்ககிட்ட நேரில் பார்த்து பேசணுமா, அதுக்கப்புறம் தான் அவங்களோட முடிவை சொல்லுவாங்களாமா, நீ அவங்க எதுவும் எக்ஸ்பெக்ட் பண்ண மாட்டாங்கன்னு நினச்சல, கண்டிப்பாக இந்த பொண்ணுமே நம்மளை வேண்டான்னு சொல்லிடும், அதுதான் அவர் சொல்ல வராரு, அதுக்கு தான் அடித்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சோழன் ரொம்ப வருத்தப்படுறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்னு நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.